ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான அறிவிப்பு. அது என்னென்னா, வங்கி கணக்கில் மினிமம் பேலன்ஸ் பற்றி ஒரு முக்கியமான அறிவிப்பை ரிசர்வ் வங்கி வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஒவ்வொரு வங்கிகளிலும் குறிப்பிட்ட தொகையானது மினிமம் பேலன்ஸாக கருதப்படுகிறது. அந்த தொகை இல்லாதவர்களிடமிருந்து கட்டணம் அபராதமாக வசூலிக்கப்படுகிறது. சப்போஸ் உங்களோட பேங்க்கில் மினிமம் பேலன்ஸ் 1000 ரூபாய் அப்படின்னா, 1000 ரூபாய்க்கு நீங்கள் கீழே வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்ககிட்ட இருந்து அபராதம் பிடிச்சிருவாங்க. அது நீங்கள் சப்போஸ் பேங்க்கில் ஒரு காசு அமௌண்ட் போடுறீங்க அப்படின்னா அதிலிருந்து எடுத்துருவாங்க. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா மினிமம் பேலன்ஸ் 1000 ரூபாய், 500 ரூபாய் அந்த மாதிரியெல்லாம் இருக்கும்போது நிறைய பேர் வந்து தெரியாதவர்கள், நடுத்தர மக்களெல்லாம் பார்த்திங்கன்னா அதில் மினிமம் பேலன்ஸ் இருக்கிறதே தெரியாது அப்படிங்கிற மாதிரி வச்சுட்டு அதில் காசு போட போகும்போது என்ன திடீர்னு குறைஞ்சிருச்சு அப்படின்னு பார்ப்பாங்க. அப்போ தான் தெரியும் மினிமம் பேலன்ஸில் வந்து அபராத தொகையாக அதை எடுத்துட்டாங்க அப்படின்ட்டு. ஸோ இதன் மாதிரி குறைந்த தொகை உள்ளவங்க அவசர தேவைக்காக பணம் வைத்திருக்கும் போது இந்த மினிமம் பேலன்ஸ்னால் அவங்களோட பணம் எல்லாமே வந்து அபராத தொகையால் கரைந்து போவதனால அவங்க ரொம்ப சிரமப்படுறாங்க. ஸோ இதனை கருத்தில் கொண்டு ரிசர்வ் வங்கி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, கல்வி உதவித்தொகை அக்கௌண்ட்டு ப்ளஸ் வந்து உங்களுக்கு ஏதாவது மானியம் பெறுவதற்கான அக்கௌண்ட்டாக இருந்தால் அதுக்கு பார்த்திங்கன்னா 2 வருஷம் வரைக்கும் நீங்கள் எந்த டிரான்சாக்ஷனுமே பண்ணலை, ஆக்டிவிட்டியுமே பண்ணலைன்னா கூட அதை வந்து டீஆக்டிவேட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் அந்த மாதிரி கணக்கில் டீஆக்டிவேட் பண்ணணுன்னா அதுக்கு முன்னாடி நாமினி யாராவது இருந்திருப்பா, அறிமுகப்படுத்தப்பட்டவர்கள் யாராவது இருப்பாங்களா, அவங்கள கான்டாக்ட் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுட்டு தான் இதை டீஆக்டிவேட் பண்ணுற மாதிரி இருந்தாலும் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் மற்ற அக்கௌண்ட் வச்சுருக்கிறவங்களுக்கும் 2 இயர்ஸ் வரைக்கும் எந்த டிரான்சாக்ஷன் பண்ணலைனாலும் உங்களோட அக்கௌண்ட் வந்து டீஆக்டிவேட் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நடைமுறையானது வரும் ஏப்ரல் 1 முதல் நடைமுறைக்கு வருது. இதனால் இனிமேல் நமக்கு மினிமம் பேலன்ஸ் பிரச்சனை வந்து யாருக்கும் இருக்காது.